சரிங்களா? நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து 6380120016. சரிங்களா? வசியத்தை பற்றி நிறைய பேருக்கு சில விதமான டவுட்டு, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா எவ்வளோ வாட்டி சொன்னாலும் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. ஒன்றுமே இல்லைப்பா, அந்த வசியம்ன்றதில் வந்து நிறைய பேர் எதனால் வந்து ஏமாறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண் பெண் வசியத்துக்கு ஒரு ஆள்கிட்ட போகிறீங்க, அது எவ்வளோ வாட்டி சொன்னாலும் முட்டாள்தனம் முட்டாள்தனம் முட்டாள்தனம்னு சொன்னாலும் நிறையா பேர் இந்த மை தராங்க, தாயத்து தராங்க, இது தராங்க, அது தராங்கன்னு போயிட்டு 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 ஏமாந்து தான்ப்பா வரீங்க. இதுதான்ப்பா ரியாலிட்டி. ரொம்ப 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 நிறையா பேருக்கு நான் வந்து சொல்கிற ஒரே ஒரு விஷயம், வசியம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்கிறேன். நிறையா பேர்கிட்ட போயிட்டு ஏமாந்து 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 வரீங்கப்பா, ரொம்ப ஏமாந்து வரீங்க. புரியுதுங்களா? வசியம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டது. இந்த கறி பிடிச்ச மைய எடுத்து நெத்தியில் வச்சா நடக்காதுன்னு சொல்கிறேன். நம்பி நம்பி நிறைய இடத்துல இதையே தான் தேடி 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 இது தராங்க சாமி, அது தராங்க சாமி, தகடு கட்ட சொல்கிறாங்க, இது கட்ட சொல்கிறாங்கன்னு. பொருளுக்கும் மனசுக்கும் சம்மந்தமே இல்லைப்பா. எப்படி தான் நீங்களும் நம்பி ஏமாறுறீங்கன்னு எனக்கும் ஒன்றுமே புரியலப்பா. அதாவது ஒரு ப்ராங்காக ஒரு விஷயம் சொல்லணுன்னாக்கா, என்கிட்ட அதாவது எல்லாருக்கும் உள்ளுணர்வு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, என்கிட்ட பண்ணணுன்றதுக்காக நான் சொல்லலைப்பா. புரியுதுங்களா? நம்மள்கிட்ட வர எல்லாருமே முழு நம்பிக்கையோடு நம்மள்கிட்ட வரணுன்றதுனால தான் சொல்கிறேன். முழு நம்பிக்கை இல்லைனாக்கா பண்ணவே வேண்டாம் தான். சரிங்களா? சொன்ன டைமிங்கில் முடிச்சு கொடுக்குற ஒரு வசியம் தான்ப்பா நம்மக்கிட்ட இருக்கிறது. ஏதாவது டவுட்டுனாக்கா எனக்கு மெசேஜ் அப்படியே போடுங்க லைவ்லே. சரிங்களா? போயிட்டு போயிட்டு இந்த மைய தராங்க, இந்த தாயத்து தராங்க, இதுதான் வசியம் அதுதான் வசியம், பரிகாரம் கிரிகாரம்ன்ற பேரில் நிறையா பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. இதையே தான் தேடி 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 நீங்களும் போய் ஏமாந்துக்கிட்டே இருக்கீங்கப்பா வசியத்தில். அதாவது ப்ராங்காக சொல்லணுன்னா நம்மள்கிட்ட வர எல்லாருக்குமே வந்து நம்ம முடிச்சு தரோன்னு சொல்லப்பா. ப்ராங்காக எந்த மாந்திரிகரும் எல்லாருமே வந்து நான் முடிச்சு தரேன் எல்லாருக்கும் எல்லாருக்கும்ட்டு. ப்ராங்காக சொல்லணுன்னாக்கா 200% எல்லாருக்கும் முடிச்சு கொடுக்குறேன்ப்பா. 100ல் 99% முடிச்சு தரேன். 1% சிலருக்கு தோஷத்தினாலேயும் சில விஷயத்தினால மாறி போயிடும், கொஞ்சம் லேட்டாகும், அதையும் மாற்றி அமைச்சிருவோம்ப்பா. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி இருக்கும், அதில் மாற்றி அமைக்கிறேன்ப்பா நான். 3000 ரூபா 4000 ரூபா. புரியுதுங்களா? என்ன காரணத்துக்கு ஏற்ற மாதிரி. அதாவது நான் ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன், பரிகாரன்ற மாதிரி இல்லைப்பா. புரியுதுங்களா? உண்மையான விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கறதுப்பா. மற்ற இடத்துல பரிகாரம் கிரிகாரன்ற பேரில் நல்லா இருக்கிற ஒருத்தவனை மாற்றி அமைக்கிறது முட்டாள்தனத்தில் அவன் மைண்ட் செட்டையே கெடுக்கிறது. நல்லா ஒருத்தவன் இருப்பான், உனக்கு ஏழ்ரை நடக்குது அது நடக்குதுன்னு சொல்லி அவன் மைண்ட் செட்டையே கெடுத்து விட்றது. புரியுதுங்களா? அதுதான் மாந்திரிகன்ற பேரில் நிறைய பேர் நம்பி நம்பி காசை கொடுத்து கொடுத்து ஏமாந்துட்டுருக்கீங்க. அது பணத்துக்கான பர்பஸ்ப்பா அவங்களோடது. புரியுதுங்களா?
அதுதான் எல்லா விஷயத்துலையும் நான் தெளிவாக தான் சொல்லிகிட்ருக்கேன். என்கிட்ட இத்தனை பேர் பேசுவாங்க, வந்து நிறைய பேர் பேசுவாங்க. அமௌண்ட்டு இவ்வளோ சாமி, சரி சாமி, இன்னொருத்தவங்க 500 ரூவாய்க்கு பண்ணுறாங்க, 1000 ரூவாய்க்கு பண்ணுறாங்க, 5000 ரூவாய்க்கு பண்ணுறாங்கன்ட்டு போயிட்டு போயிட்டு ஏமாந்து வர்றதுப்பா. ப்ராக்டிக்கலாக சொல்கிறத யோசித்து பார்க்கணும்ப்பா நீங்கள், புரியுதுங்களா? என்கிட்ட வந்து இதே போடுறோம் உடனே அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல கால் பண்ணி பேசி ஏமாந்து திருப்பி என்கிட்டே வராங்க. இதுதான்ப்பா வந்து முட்டாள்தனம்னு நான் சொல்கிறேன். ஒரு ப்ராக்டிக்கலாக பண்ணி கொடுக்கணும்ப்பா. வசியம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டது. இவனோ கொடுக்குற மாதிரி இதை கட்டுங்க, அதை கட்டுங்க, இதை போய் அவங்கள்ட்ட கொடுங்க, அதை போய் இவங்கள்ட்ட கொடுக்குறோன்றது இது வந்து வசியம் கிடையாது. அது ஃப்ராடு 420 தனம், புரியுதுங்களா? ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆணுக்கு வந்து அது மனம் சம்மந்தப்பட்டதுப்பா. இது எவ்வளோ வாட்டி சொன்னாலும் யாருக்கும் புரியாமல் புரியாமல் போயிட்டு நம்மள்ட்ட பண்ணி தரவங்க நிறைய பேர் வந்து பலன் அறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சிலர் வந்து புரிஞ்சிக்காமல் இவங்க மைய தராங்க, அது தராங்க, இது தராங்க, இதை போய் கொடுக்க சொல்கிறாங்க, அதை போய் கொடுக்க சொல்கிறாங்க. நல்லா இருக்கிற ஒருத்தவனையும் ஏமாற வச்சுட்டு ஏமாத்துறானோன்னு தெரியுது. காவி வேட்டி கட்டினவங்களாம் சாமியாருன்னு அதையும் நீங்கள் நம்பி ஏமாந்துட்டுருக்கீங்க. ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன்ப்பா, வீடியோவில் யாரும் சொல்ல மாட்டாங்கன்ற பேர். ஒரு நார்மலாக வசியத்துக்கு வந்து பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா உங்களோட ஞாபகங்களை அவங்களுக்குள்ள தூண்டி விடுறது தான்ப்பா வசியம். உங்கள் எண்ணங்களை அவங்களுக்கு தூண்டி விடுறது ஹிப்னாட்டிசம்ன்ற முறையில். அது பழைய காலத்து மாந்திரிக முறை வசியத்துக்கு இதுதான். இவனோ சொல்கிற மாதிரி இதை கட்டுங்க, அதை கட்டுங்க, இந்த மையை தடவுங்க, அந்த கயிறை கட்டுங்க அப்படின்ற பேர்லாம் மாந்திரிகம் கிடையாது, அது ஃப்ராடு தனம். நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு புத்திசாலித்தனமாக அந்த கயிறை கட்டினா எப்படிப்பா அது நடக்கும், இதில் நடக்கும்னு உங்களை நம்ப வைக்கிறாங்க, புரியுதுங்களா? கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுங்க. சொன்ன டைமிங்கில் நம்மள்ட்ட ரிசல்ட் இருக்கும். ஏதாவது டவுட்டுனாக்கா வாய்ஸ் மெசேஜ் அப்படியே வாட்ஸ்அப்பில் போடுங்க. இல்லை இந்தமாரி லைவ் வரும்போது இப்படியே வந்து என்கிட்ட கொஸ்டின் கேளுங்க, அப்படியே ஆன்சர் பண்ணுறேன்ப்பா. பல ஊர்கள்லேருந்து கால் பண்ணுறதுனால எல்லாருக்கும் நேரில் பார்க்க முடியறதில்லப்பா. இதுதான் விஷயம். நிறைய பேர் நேரில் பார்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க. நிறைய பேருக்கு பார்க்க முடியலப்பா. ஏன்னா எல்லாரும் வெளி வெளி ஊர்லேருந்து பார்க்கும் போது கால் பண்ணும்போது ஒரு ஒரு ஆளுக்காக பார்த்துட்டு இருக்க முடியலப்பா. எல்லாருக்கும் சேர்த்து தான் இங்கேயே முடிச்சிருவோம். நீங்கள் ஃபோட்டோ அனுப்புனாலே போதும், இங்கேயே முடிச்சிடலாம்ப்பா. அமௌண்ட்டு போட்டிங்கன்னா போதும்ப்பா. 63 80 12 00 16ப்பா ஃபோன் நம்பரு. 63 80 12 00 16 ஃபோன் நம்பருப்பா. ஏதாவது டவுட்டுன்னாக்கா எனக்கு அப்படியே வந்து மெசேஜ் இப்படியே போடுங்க. லைவ்லேயே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் தெளிவாக அப்படியே போடுங்க. சிலர் புரிஞ்சிக்காமல் வந்து இந்த கமெண்டில் போடுறதெல்லாம் ஏற்றுக்காதீங்க. மற்ற இடத்துல ஏமாந்து வந்து நம்மள்ட்ட வீடியோலையும் கமெண்ட் போட்டுறாங்க. அதனால் வந்து ஏற்றுக்கிட்டு நீங்கள் என்னடா இந்த மாரி போடுறாங்களே நீங்கள் யோசிக்க வேணாம்.
அது மோகினி வசியமாக இருந்தாலும் சரி, ஜின் வசியமாக இருந்தாலும் சரி. ஏன் வசியத்தை பற்றி மட்டும் நிறையா வீடியோ போடுறேன்னாக்கா, வசியத்துக்கு தான்ப்பா நம்மள்ட்ட நிறைய பேர் வராங்க. புரியுதுங்களா? அதனால் வசியத்துக்கு அதிகமாக போடுறோம். முட்டாள்தனமான விஷயத்தில் போயிட்டு ஏமாந்துடாதீங்க. மைய தராங்க, தாயத்து தராங்க, இந்த கயிறு கட்ட சொல்கிறாங்க, இதனால் நடக்கும் அதனால் நடக்கும்னா முட்டாள்தனம். எண்ணங்களுக்கும் மனசும் வந்து வேறப்பா. இவனோ சொல்கிற மாதிரி இது தடவுனா தான் நடக்கும், அது தடவுனா நடக்கும்னு முட்டாள்தனமாக படித்த நீங்களே போய் ஏமாறுறது தான் எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மள்ட்ட வர எல்லாருமே சொல்கிறாங்க, நான் 3 லட்ச ரூபா செலவு பண்ண சாமி, நான் 4 லட்ச ரூபா செலவு பண்ணேன், 20 இடம் பார்த்துட்டேன், 30 இடம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தெரிஞ்சுக்குங்கப்பா, நல்லா தெரிஞ்சுங்கப்பா, ஒரு தெளிவாக புரிஞ்சுங்க. மூட நம்பிக்கைகளை நம்பாதீங்க. நான் பல வாட்டி இதே தான்ப்பா சொல்லிகிட்டு இருப்பேன். இதுதான் வந்து உண்மையான வார்த்தை. உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில். இன்னொரு விஷயம், ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னாக்கா வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, வாட்ஸ்அப் வந்துடுங்க. சரிங்களா? ஏன்னா பூஜையில் இருக்கும்போது கொஞ்சம் கால் எடுக்க முடியாது. இன்னும் சில பேருக்கு சொல்லணுன்னாக்கா, பூஜைக்கு வந்து பண்ணிடுறீங்க, இப்போ 8 நாள் டைம் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா அதுக்குள்ளேயே வந்து 12 வாட்டி கால் பண்ணிடுறீங்க. கால் எடுப்பேன்ப்பா நான். எந்த டைமில் எடுக்க முடியாதுன்னா பூஜையில் இருக்கும்போது கொஞ்சம் எடுக்க முடியாதுப்பா. அந்த டைம் தான் நீங்கள் கால் பண்ணி கால் பண்ணி ஏமாந்துட்டோமோ நம்ம மற்ற இடம் மாரி அப்படின்ட்டு நீங்களே உங்களை ஏமாற்றிக்கிட்டு மன உளைச்சலாகி கோவமாகி ரொம்ப டார்ச்சரை நீங்களே அனுபவிச்சிட்ருக்கீங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பார்க்கணும்ப்பா. இந்தமாரி நிறைய பேர் கால் பண்ணுவாங்களே அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். ஃப்ரீ டைமில் நான் நிறைய கால் பண்ணி பேசிடுவேன்ப்பா. புரியுதுங்களா? எல்லாருக்கும் பதில் சொல்லி தான்ப்பா ஆகணும். நம்மளை நம்பி வந்திருக்கீங்க இல்லைங்களா? அந்த மாரி தான். சரிப்பா, லைவை முடிச்சுக்கிறேன். தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. ஒரே ஒரு ஆள் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா மதிய டைம் பகல் டைமில் போட்டுட்டு இருந்தால் நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த டைமில் ஒரு ஆள் பார்க்குறீங்க, நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. வசியம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டது. சரிங்களா? மை தரவனா நடக்கும், அது தரவனா நடக்கும், இது தரவனா நடக்கும்னா அவங்கள்ட்ட போய் ஏமாற வேண்டாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் சொல்கிறேன், மைண்டை பாசிட்டிவாக வச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. ரொம்ப வந்து குறைச்சலாக இருக்காதீங்க. மன நிம்மதியோடு இருங்க. வாழ போகிறது ஒரு வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கையாக வாழுங்க. புரியுதுங்களா? சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன பிரச்சனைனாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க. நம்பர் 6380120016. சரிங்களா? சிறப்பான முறையில் முடிச்சிடலாங்க. நன்றிப்பா.